வணக்கம் நட்பூக்களே, Nila Krishi Tamil novels சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். உங்களுடைய ஆதரவுக்கு மிக்க நன்றி. தொடர்ந்து உங்களுடைய ஆதரவுகளை கொடுத்துட்டு வாங்க. அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க ப்ளீஸ் உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள்.
தீவிர சிகிச்சை பிரிவின் கதவையே வெறித்து கொண்டு அமர்ந்திருந்தான் ஆதித்யன். கலங்கிச் சிவந்திருந்த அவனுடைய கண்கள் அந்த அறைக்கதவை விட்டு இம்மியளவு கூட நகரவில்லை. மருத்துவர்களும் செவிலியர்களும் அந்த அறைக்குள் உள்ளே நுழைவதும் வெளியே வருவதுமாய் பதட்டத்துடன் அலைந்து கொண்டிருந்தனர். அனைவரது விழிகளிலும் ஒரு பதட்டம், கவலை குடிகொண்டிருந்தது. இருக்காதா பின்னே, உள்ளே அடிபட்டு கிடப்பது அவர்களது முதலாளியின் மனைவி, வெளியே இடிந்து போய் அமர்ந்திருப்பதோ அவர்களது முதலாளி. ஆம், அது ஆதித்யனுடைய மருத்துவமனைதான். சென்னைக்கு அருகில், அதுவும் அவர்களது மருத்துவமனை இருக்கும் பகுதியில் விபத்து நேர்ந்திருந்ததால் நித்திலாவை உடனடியாக அவர்களது மருத்துவமனையில் கொண்டு வந்து சேர்க்க முடிந்திருந்தது. பைத்தியம் பிடித்தவனைப் போல் நித்திலாவை கைகளில் தூக்கி கொண்டு சாலையில் ஓடிக்கொண்டிருந்தவனை அந்த வழியாக வந்த அவர்களது மருத்துவமனையின் டீன் கவனித்து ஆதித்யனை சமாதானப்படுத்தி நித்திலாவையும் காரில் போட்டுக்கொண்டு அவர்களது மருத்துவமனைக்கு உரிய நேரத்தில் வந்து சேர்ந்திருந்தார். அத்தோடு நில்லாமல் நித்திலாவிற்கு தேவையான முதலுதவியையும் மற்ற ஏற்பாடுகளையும் சிறிதும் தாமதமின்றி நடக்குமாறு அவரே பார்த்து கொண்டார். மிஸ்டர் ஆதித்யன், உங்க மனைவிக்கு உடனடியாக ஆப்ரேஷன் பண்ணி ஆகணும். தலையில பலமா அடிபட்டதுல இரத்த கசிவு ஏற்பட்டிருக்கு. உடனே அதை சரி செய்தாகணும். இடியாய் அவன் தலையில் செய்தியை இறக்கினார் அந்த மருத்துவர். அவரது வார்த்தைகளில் உடைந்து போன தன் மனதை ஒருவாறாக தேற்றி கொண்டு நிமிர்ந்தவன், உடனே ஆப்ரேஷன் பண்ணுங்க, எந்த டாக்டர்ஸ் ஸ்பெஷலிஸ்டை வேணும்னாலும் வரவழையுங்க, கமான், என் பேபிக்கு எதுவும் ஆகக்கூடாது. கடைசி வார்த்தையை கூறும்போதே அவன் குரல் கமறியது. நிச்சயமா, we will try our best. உரைத்த மருத்துவர் தனது பரிவாரங்களுடன் நகர்ந்து விட்டார். தன் இரு கைகளாலும் தலையை தாங்கி அமர்ந்திருந்தவனின் மனம் முழுவதும் வேதனை, வேதனை மட்டுமே. தன்னவளின் ரத்தம் தோய்ந்த முகம் அவன் முன் தோன்றி அவனை நடுங்கச் செய்தது. அவனது கைகளிலும் சட்டையிலும் படிந்திருந்த அவளது இரத்தக்கரைகள் அவனை பயமுறுத்தின. அதிலும் கடைசியாக அவள் பேசிய வார்த்தைகள் அவனை உயிரோடு கொன்று போட்டு கொண்டிருந்தன. திரும்ப வந்துடுடி, நீ இல்லாம என்னால வாழ முடியாது. கிட்டத்தட்ட மந்திரம் போல் அவனது உதடுகள் இதைத்தான் முணுமுணுத்து கொண்டிருந்தன. அவனது குடும்பத்திற்கு விஷயத்தை கூற வேண்டும் என்ற எண்ணம் கூட அவனது மனதில் உதிக்கவில்லை. அந்த மருத்துவமனை டீன் தான் அவனது குடும்பத்திற்கு விபரத்தை கூறி உடனே புறப்பட்டு வர சொல்லியிருந்தார். இதற்கிடையில் நித்திலாவிற்கு அறுவை சிகிச்சை செய்வதற்காக ஒரு ஃபார்மில் கையெழுத்திட வேண்டிய நிலைமை வர உடல் தூக்கி போட அந்த ஃபார்மை கையில் வாங்கவே மறுத்தான் ஆதித்யன்.
ஜஸ்ட் ஃபார்மாலிட்டிஸ் தான், வேற எதுவும் இல்லை என்று அவனை சமாதானப்படுத்தி கையெழுத்து வாங்குவதற்குள் அந்த மருத்துவருக்கு போதும் போதும் என்றாகிவிட்டது. கைகள் நடுங்க மனம் முழுக்க பயம் பயம் மட்டுமே நிரம்பியிருக்க அந்த ஃபார்மில் அவன் கையெழுத்திட்ட அந்த தருணத்தை இறந்தாலும் அவனால் மறக்க முடியாது. அடுத்த சில மணி நேரங்களில் அவனுடைய குடும்பம், நித்திலாவினுடைய குடும்பம், கௌதம், சுமித்ரா என அனைவரும் அங்கு பதட்டத்துடனும் அழுகையுடனும் கூடியிருந்தனர். ஆதி! அவ்வளவு நேரம் வெறுமையான பார்வையோடு அமர்ந்திருந்தவனின் தோளில் ஆதரவாக கௌதம் கை வைத்த அடுத்த நொடி அவனை கட்டிக்கொண்டு கண்ணீர் விட ஆரம்பித்தான் ஆதித்யன். கௌதம், எனக்கு பயமா இருக்குடா. என் குட்டிமா எனக்கு வேணும். அவளுக்கு ஏதாவதுன்னா நான் உயிரோடு இருக்க மாட்டேன். கதறி துடித்து கண்ணீர் விட்டான் அந்த ஆண்மகன். இல்லடா, நித்திக்கு எதுவும் ஆகாது, நீ அமைதியாரு. தன் வருத்தத்தை மறைத்து கொண்டு நண்பனை தேற்றினான் கௌதம். ஒரு ஃபார்ம் கொடுத்து அதுல என்கிட்ட கையெழுத்து வாங்குறாங்கடா. எதுக்கு அந்த ஃபார்ம்? எதுக்கு என்கிட்ட கையெழுத்து வாங்கினாங்க சொல்லுடா. ஒரு கணம் அவ்வாறு புலம்பியவன் அடுத்த கணம், ஐயோ எவ்வளவு ரத்தம் தெரியுமாடா, என் என் குட்டிமாவை இந்த கையில தூக்கிட்டு. அதற்கு மேல் பேச முடியாமல் உரு தெரியாத பந்து ஒன்று வந்து அவன் தொண்டைக்குழியில் சிக்கிக்கொள்ள நண்பனின் நிலை உணர்ந்தவனாய் அவனை இறுக அணைத்து கொண்டான் கௌதம். மனைவிக்காக அவன் படும் பாட்டை கண்ட அவனது குடும்பத்தினர் மௌனமாக கண்ணீர் வடித்தனர். தங்கள் மகள் மேல் மாப்பிள்ளை வைத்திருக்கும் காதலை நேரில் கண்ட நித்திலாவின் பெற்றவர்களின் கண்களிலும் கண்ணீர். ஒரு வழியாக ஐந்து மணி நேர போராட்டத்திற்கு பிறகு நித்திலாவிற்கு அறுவை சிகிச்சையை முடித்துவிட்டு மருத்துவர்கள் குழு வெளியே வந்தது. நல்லபடியா ஆபரேஷன் முடிந்தது மிஸ்டர் ஆதித்யன். ஆனால் அவங்க கண் விழித்ததுக்கு பிறகுதான் மேற்கொண்டு எங்களால் எதையுமே சொல்ல முடியும். தலைமை மருத்துவர் கூறிவிட்டு சென்றுவிட அதிர்ச்சியில் உறைந்து போய் நின்றான் ஆதித்யன். இந்த அதிர்ச்சியினூடே இதுக்கு என்னடா அர்த்தம் என்று கௌதமின் சட்டையை பிடித்து உலுக்கினான். டாக்டர்ஸ் என்னடா சொல்லிட்டு போறாங்க? கண் விழித்ததுக்கு பிறகுதான் சொல்ல முடியும்னா அதுக்கு என்ன அர்த்தம்? அவளுக்கு எதுவும் ஆகாதுன்னு நீதானே சொன்ன. ஆக்ரோஷத்துடன் கௌதமின் சட்டையை பிடித்து உலுக்கியவனை சமாதானப்படுத்தி அமர வைப்பதற்குள் படாத பாடு பட்டான் கௌதம். கௌதமை தவிர வேறு யாராலும் ஆதித்யனின் அருகில் நெருங்க முடியவில்லை. வேறு யார் நெருங்கினாலும் பைத்தியம் பிடித்தவனைப் போல் கத்த ஆரம்பித்தான். அவனை விட்டு விலகி தூரமாக தள்ளி நின்றபடி தங்களுக்குள் மருகிக் கொண்டிருந்தனர் மற்றவர்கள். இப்படியாக இரவு நேரமும் வரவும் கௌதம் தான் ஆதித்யனது குடும்பத்தை சமாதானப்படுத்தி வீட்டிற்கு அனுப்பி வைத்தான். இங்கேயே இருக்கிறோம் என்று குலுங்கி அழுத நித்திலாவின் பெற்றவர்களை மருத்துவமனையில் ஆதித்யனுக்காக இருக்கும் அறையில் தங்க வைத்தான். வீட்டிற்கு செல்ல மறுத்தபடி லட்சுமியும் அவர்களுடனேயே அந்த அறையில் தங்கிக் கொண்டார்.
விடிய விடிய ஒரு பொட்டு தூங்காமல் நித்திலா அனுமதிக்கப்பட்டிருந்த அரைக்கதவையே வெறித்து கொண்டு அமர்ந்திருந்த ஆதித்யனுக்கு அருகில் ஆதரவாய் அவனது கையை பற்றியபடி அமர்ந்திருந்தான் கௌதம். அடுத்த நாளும் விடிய அனைவரும் நித்திலா அனுமதிக்கப்பட்டிருந்த அறைக்கு முன் வந்து குவிந்தனர். எதையும் கண்டு கொள்ளாது அப்படியே அமர்ந்திருந்த ஆதித்யனிடம் கௌதம் மெல்ல வந்து பேச்சு கொடுத்தான். ஆதி, அவன் அழைக்க அவனிடம் எந்த பதிலும் இல்லை. நண்பனின் தோற்றம் மனதை பிசைய, நேத்து காலையிலிருந்து இப்படியே இருக்கிறடா ஆதி, எழுந்து வா, முதல்ல ட்ரெஸ்ஸை மாத்திட்டு ஏதாவது சாப்பிடு வா, அவனை எழுப்பினான் கௌதம். எனக்கு எதுவும் வேண்டாம், அவனது கையை தட்டிவிட்டபடி விரக்தியான குரலில் கூறினான் ஆதித்யன். அப்படி சொல்லாதேடா, பாரு ட்ரெஸ் முழுக்க இரத்தக்கரை, இப்படியே இருந்து உனக்கு ஏதாவது ஆகிட போகுது, குடும்பத்தை பாரு அழுதுகிட்டே இருக்காங்க. அவன் கூறிய அடுத்த நொடி விருட்டென்று எழுந்தவன், எனக்கு என்ன ஆனால்தான் என்ன, என் குட்டிமாவை பாத்தியாடா, இன்னும் கண் விழிக்காம படுத்து கிடக்கிறா, அவ இல்லாத வாழ்க்கையை என்னால வாழ முடியாதுடா, நான் வாழ மாட்டேன், என் தொழிலையெல்லாம் நீயே பார்த்துக்கோ, அப்புறம் என் அம்மா அப்பாவை தாத்தா பாட்டியை எல்லாரையும் பார்த்துக்கோ. மனநிலை சரியில்லாதவனைப் போல் புலம்பியவன் பிறகு எதையோ யோசித்தவனாய், தொழில் இப்பவே என் பெயரில் இருக்கிற பிஸ்னஸை உன் பேருக்கு மாத்திடுறேன், நான் போனதுக்கு பிறகு லீகலா உனக்கு எந்த பிரச்சனையும் வராது. பித்து பிடித்தவனைப் போல் பிதற்றியவன் கௌதமின் சட்டை பையிலிருந்து போனை எடுத்து வக்கீலுக்கு அழைக்க முயன்றான். ஆதித்யனது வார்த்தைகளில் அனைவரும் அதிர்ந்து போய் நின்றிருந்தனர். லட்சுமியோ பெருங்குரல் எடுத்து அழவே ஆரம்பித்து விட்டார். சட்டென்று தன்னை சுதாரித்து கொண்ட கௌதம் நண்பனின் கையிலிருந்த மொபைலை பிடுங்கியபடி அவனை சமாதானப்படுத்த ஆரம்பித்தான். அவனுடைய எந்த ஒரு சமாதானமும் ஆதித்யனின் மூளையில் ஏறவில்லை. தன் போக்கில் புலம்பிக் கொண்டிருந்தவனை அடிக்காத குறையாக கண்டித்தும் குரலை உயர்த்தி அதட்டியும் தான் வழிக்கு கொண்டு வர முடிந்தது. காதல் எப்பேற்பட்ட வீரனையும் கோழையாக்கிவிடும் என்ற வார்த்தைகளை மெய்ப்பிப்பது போல் நடந்து கொண்டிருந்தான் ஆதித்யன். காதல் அந்த அசகாய சூரனையும் கலங்கடித்து வேடிக்கை பார்த்தது. ரியலி சாரி டு சே, தனது மூக்கு கண்ணாடியை சரி செய்தபடி தனக்கு முன்னால் அமர்ந்திருந்த ஆதித்யனையும் கௌதமையும் பார்த்து பீடிகையுடன் ஆரம்பித்தார் அந்த மருத்துவர். அவரது அனுபவம் அவரது வயதில் தெரிந்தது. உங்க மனைவியுடைய தலையில ஏற்பட்டிருந்த இரத்த கசிவை ஆப்ரேஷன் மூலமா நாங்க நிறுத்திட்டோம். ஆனால் துரதிருஷ்டவசமா உங்க மனைவி கோமா ஸ்டேஜிற்கு போயிட்டாங்க. அவரது குரலில் உண்மையாலுமே வருத்தத்தின் சாயல் எதிரொலித்தது. ஆயிரம் ஆயிரம் இடிகள் லட்சம் கோடி மின்னல்களோடு சேர்ந்து தன் தலையில் இறங்கியதைப் போல் உணர்ந்தான் ஆதித்யன். அவனது இதயம் துடிக்க மறந்து ஒரு கணம் நின்று பிறகு துடித்தது. அவனது இதயம் வலியை உணரவில்லை, துடிப்பை உணரவில்லை, மாறாக மரித்து போன உணர்வு. அனைத்தும் சில நொடிகள்தான். அடுத்த இரண்டு நிமிடத்தில் தன்னை சுதாரித்து கொண்டு நிமிர்ந்தவன், இதிலிருந்து அவள் மீண்டு வருவதற்கான வாய்ப்பு? கேள்வியுடன் நிறுத்த, கண்டிப்பா வாய்ப்பு இருக்கு. அதே சமயம் வாய்ப்பில்லாம போகவும் வாய்ப்பு இருக்கு. இன்னும் ஒரு மாசம், ரெண்டு மாசம், ஒரு வருஷம், பத்து வருஷம், ஏன் பத்து நாட்கள்ல கூட மீண்டு வரலாம். அதே சமயம் நிரந்தரமா? அதற்கு மேல் சொல்ல விடாமல் அவரை கையை உயர்த்தி தடுத்தவன், அவள் மீண்டு வருவாள், நிச்சயம் மீண்டு வருவாள். நான் மீண்டு வர வைப்பேன். தன் முழு உயரத்திற்கும் நிமிர்ந்து நின்று வில்லேற்றிய நாணாய் உடல் விறைக்க கர்ஜித்தவன் பழைய ஆதித்யனாக மாறியிருந்தான். Very good mister Adityan. அவங்களை சுற்றி இருக்கிறவங்களுடைய நம்பிக்கை அவங்க மீண்டு வர்றதுக்கான வாய்ப்பை அதிகரிக்கும். நேர்மறையான எண்ணங்கள் அவங்களை சுற்றியும் இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. அவங்க கிட்ட பேசி அவங்களுக்கு உயிர் வாழணுங்கிற ஆசையை தூண்டிவிடுங்க. அனைத்தையும் கடவுள் பார்த்துக்குவார். அவனுக்கு தைரியம் அளிப்பதை போல் பேசினார் அந்த மருத்துவர். என்னுடைய காதல் அவளை பார்த்துக்கும் மனதிற்குள் கூறியவன் அவரிடம் விடைபெற்று வெளியே வந்தான். செய்தியை கேள்விப்பட்டு நிலை குலைந்து நின்ற தனது குடும்பத்தையும் ஆதித்யன் தான் தேற்றினான். கல்யாணமாகி முழுசா ஒரு வருஷம் கூட முடியல, அதுக்குள்ள என் மகனுடைய வாழ்க்கை இப்படி ஆகிடுச்சே. அத்தை அத்தைன்னு என் முந்தானையை பிடிச்சிட்டே சுத்திட்டு இருப்பா. அவ இல்லாம அந்த வீட்டுக்கு நான் எப்படி போவேன்? லட்சுமி ஒரு பக்கம் அழ, ஐயோ என் பொண்ணை எனக்கு திருப்பி கொடுத்துடு தாயே என்று இன்னொரு பக்கம் கதறி துடித்தார் மீனாட்சி. பேசுவதற்கு வார்த்தைகள் வராமல் இடிந்து போய் அமர்ந்திருந்த மற்றவர்களையும் பார்த்தவன், இப்போ எதுக்கு எல்லோரும் இப்படி உட்கார்ந்திருக்கீங்க? அவளுக்கு எதுவும் ஆகாது, நான் ஆக விடமாட்டேன். இந்த ஆதித்யனை மீறி அவ எங்கே போயிடுவா? வலி நிறைந்த புன்னகையோடு கூறியவன் கண்களில் தேங்கிய கண்ணீரோடு தன்னை பார்த்து கொண்டிருந்த சுந்தரம் தாத்தாவின் அருகில் வந்தவன், நான் அவளை காதலிக்க ஆரம்பிச்ச நாட்கள்ல உங்ககிட்ட ஒன்று சொன்னேன், ஞாபகம் இருக்குதா தாத்தா? அவன் வினவும் வினவவும் பேரனை பார்த்து ஞாபகம் இருக்கு என்பதாய் மெலிதாய் தலையாட்டினார் அந்த பெரியவர். எஸ், அதையே தான் இப்பவும் சொல்றேன். அவளை அவளுக்காக கூட விட்டுத்தர நான் தயாரா இல்லை. அப்படி இருக்கும்போது அந்த யமன்கிட்ட அவளை விட்டு கொடுத்துடுவேனா என்ன? நெவர். அவனது குரலில் அப்படியொரு அழுத்தம், அப்படியொரு நம்பிக்கை. அவனது முகத்தில் தெரிந்த நம்பிக்கையை பார்த்து அனைவரும் சற்று மனம் தெளிந்தனர். அதன் பிறகு ஆதித்யனை தேற்றுவதற்கோ சமாதானப்படுத்துவதற்கோ யாரும் தேவைப்படவில்லை. மாறாக இவன் அனைவரையும் தைரியம் கூறினான். நாட்கள் வேகமாக பறந்தன. மருத்துவமனையே கதியென்று கிடந்தான் ஆதித்யன். மருத்துவமனையில் இருக்கும் அவனது அறையிலேயே குளித்துவிட்டு அங்கு இருக்கும் கேன்டீனிலேயே உணவையும் முடித்து கொள்வான். குளிப்பது சாப்பிடுவது தவிர மற்ற அனைத்து நேரங்களிலும் அவன் நித்திலா அருகில்தான் இருந்தான். அலுவலகத்தின் பக்கமும் வீட்டின் பக்கமும் அவன் எட்டியே பார்க்கவில்லை. அலுவலக வேலைகளை கௌதம் கவனித்து கொண்டான்.
வீட்டுக்கு வந்து ஒரு நாள் ரெஸ்ட் எடுத்துட்டு போப்பா, நித்தியை நாங்க பார்த்துக்கிறோம். நித்திலாவின் அருகிலேயே தவம் கிடந்த ஆதித்யனை பார்த்து கவலைப்பட்டவர்களாய் லட்சுமியும் மீனாட்சியும் அவனிடம் விதவிதமாக கூறி பார்த்து விட்டனர். ம்ஹும், அவன் அசைந்து கொடுக்கவில்லை. அந்த வீட்டிற்கு நான் என் மனைவியுடன் தான் வருவேன் பிடிவாதமாக கூறியவனை எதிர்த்து அவர்களாலும் மேற்கொண்டு வாயை திறக்க முடியவில்லை. நித்திலாவின் அருகில் அமர்ந்தபடி அவளது கையை தனது கரங்களுக்குள் பாதுகாப்பாய் பொத்தி வைத்து கொண்டு அவளது உள்ளங்கையில் முகம் புதைத்து விழிகளை மூடி அமர்ந்திருந்தான் ஆதித்யன். இன்று நேற்றல்ல, அவள் படுத்த படுக்கையாய் ஆன நாளிலிருந்து இப்படித்தான் இரவு பகல் பாராமல் அமர்ந்திருப்பான் அவன். தூக்கம் வரும்போது அவளருகில் நாற்காலியில் அமர்ந்தபடியே அவள் படுத்திருக்கும் கட்டிலில் தலை வைத்து உறங்கிவிடுவான். தூக்கத்திலும் மனைவியின் ரத்தம் தோய்ந்த முகமே வலம் வரும். உடனே சட்டென்று விழித்து விடுவான். மீண்டும் அவள் கைகளை பற்றி கொண்டு அவளது முகத்தையே இமைக்காமல் பார்த்து கொண்டு அமர்ந்திருக்கும் ஆதித்யனின் முகத்தில் வலி, வேதனை ஆகிய உணர்வுகள் வந்து போகும். இதுவரை அவன் அவளிடம் வாயை திறந்து ஒரு வார்த்தை பேசியிருக்கவில்லை. ஆனால் அவனது இதயம் பேசியது. அவளது கைகளை இறுக பற்றி கொண்டு விழிமூடியிருப்பவனின் இதயம் அவளிடம் மௌனமாக பேசியது. அந்த இதயமும் அவளிடம் பேசிய வார்த்தைகள் குட்டிமா குட்டிமா என்பதே. அவனுடைய குட்டிமா என்ற அழைப்பை கேட்ட பிறகும் அவளால் கண்மூடி படுத்திருக்க முடியுமா? அதுவும் இதயம் பேசிய மொழியை உணர்ந்த பிறகும் விழிகளை திறக்காமல் இருக்க முடியுமா? ஆம், அவள் விழிகளை திறந்தாள். முழுதாக மூன்று மாதங்கள் அவனை தவிக்க விட்ட பிறகு. வழக்கம் போல் அன்றும் தன் இதயத்தை மொழியாக வைத்து அவளிடம் பரிபாஷனை நடத்தி கொண்டிருந்தவன் அப்பொழுதுதான் கவனித்தான் அவளது விழிகளின் ஓரம் துளிர்த்திருந்த கண்ணீர் துளிகளை. சுறுசுறுவென்று உடலில் பரபரப்பு தொற்றிக்கொள்ள அவனது கை கால்கள் எல்லாம் நடுங்க ஆரம்பித்தன. யாரையாவது அழை என்று அவனது மூளை கட்டளையிட்டது. ஆனால் அவனது உதடுகள் மூளையின் கட்டளையை ஏற்றுக்கொள்ளாமல் நிராகரித்தன. பரபரவென்று அவனது கண்கள் கண்ணீரை உற்பத்தி செய்ய அவனது மனதில் இனம் புரியாத ஒரு ஜில்லிப்பு. குட்டிமா. அவனது உதடுகள்தான் அசைந்ததை தவிர வார்த்தைகள் வெளிவரவில்லை. மாறாக அவனது கண்களிலிருந்து விழுந்த ஒற்றை கண்ணீர் துளி அவளது நெற்றி பொட்டில் பட்டு தெறித்து அவளது கண்ணீரோடு கலந்தது. தன்னவன் தனக்காக சிந்தும் கண்ணீரை அவள் உணர்ந்தாளோ என்னவோ, அவளது கருவிழிகள் இரண்டும் அவளது இமைகளுக்குள் அங்கும் இங்கும் அலைய ஆரம்பித்தன. ஆதித்யனுக்கு வாய்விட்டு கதறி அழ வேண்டும் போல் இருந்தது. வேக வேகமாக தனது கண்ணீரை துடைத்து கொண்டவன் அவளருகே குனிந்து குட்டிமா என்று அழைத்தான் தன் ஒட்டுமொத்த காதலையும் தேக்கியபடி. அடுத்த நொடி மெல்ல மெல்ல தனது சிப்பி இமைகளை திறந்தாள் அவனுடைய குட்டிமா. முதலில் அவளுக்கு எதுவும் புரியவில்லை. தன் முன்னால் நின்றிருந்தவனின் உருவம் மங்கலாக தெரிய இமைகளை அழுந்த மூடி மீண்டும் திறந்தாள்.
எதிரே நின்றிருந்தான் அவளவன். மெல்ல மெல்ல மூளை வேலை செய்ய ஆரம்பிக்க அவளது இதயத்தின் அடியாழத்தில் புதைந்திருந்த தன்னவனை அடையாளம் கண்டு கொண்டாள். ஆது என்று அழைத்தவளின் குரலில்தான் எத்தனை காதல். மெல்ல அவள் விழித்திறந்து தன்னை அழைக்கும் வரை உயிரை கையில் பிடித்து கொண்டு அவளை பார்த்திருந்தவன் அவள் ஆது என்றழைத்த அடுத்த நொடி அவ்வளவு நேரம் இழுத்து பிடித்திருந்த மூச்சை வெளியிட்டான். Baby, are you alright? தனது விழிகளை பார்த்து வினவியவனுக்கு ம் என்று தலையாட்டினாள் அவள். Thank God. அவளது நெற்றியில் மென்மையாய் இதழ் பதித்து விலகியவன் நான் போய் டாக்டரை கூட்டிட்டு வர்றேன் என்றபடி வெளியேறினான். அவனது முகத்தில் அவ்வளவு நேரம் இருந்த காதல் மறைந்து இறுக்கம் வந்து குடிகொண்டது. She is perfectly alright. எந்த பிரச்சனையும் இல்லை. இன்னும் ரெண்டு வாரத்தில் டிஸ்சார்ஜ் ஆகிடலாம். நித்திலாவை பரிசோதித்த மருத்துவர் கூற அனைவரும் நிம்மதி பெருமூச்சு விட்டனர். லட்சுமியும் மீனாட்சியும் நித்திலாவை கட்டிக்கொண்டு அழுதே விட்டனர். வெகு நாட்களுக்கு பிறகு குடும்பத்தினர் அனைவரின் முகங்களிலும் நிம்மதி கலந்த புன்னகை தோன்றியது. அடுத்த இரண்டு வாரங்களில் நித்திலா நார்மல் வார்டுக்கு மாற்றப்பட அவளுக்கு தேவையான அனைத்தையும் உடனிருந்து ஆதித்யனே கவனித்து கொண்டான். நித்திலா ஏதோ தூக்கத்திலிருந்து விழித்ததைப் போலத்தான் இருந்தாள். மூன்று மாதங்களாக கோமாவில் இருந்தது அவளுக்கு தெரியவில்லை. மீனாட்சி தான் அனைத்தையும் கூறி இரவும் பகலும் அவளை விட்டு நீங்காமல் அடைக்காத்த ஆதித்யனை பற்றி கூறியிருந்தார். தன்னவன் தனக்காக தவித்த தவிப்பு அவளது ஒரு மனதை உருக்கினாலும் காதல் கொண்ட இன்னொரு மனது அவனுடைய காதலை எண்ணி சுகமாய் தொலைந்து போகத்தான் செய்தது. நித்திலா படிப்படியாக குணமடைந்து வந்தாள். இரண்டு வார மருத்துவமனை வாசத்திற்கு பிறகு அன்று வீட்டிற்கு அழைத்துச் செல்லப்பட்டாள். மகனையும் மருமகளையும் ஆரத்தி எடுத்து லட்சுமி வரவேற்க தன்னவளுடன் வீட்டிற்குள் நுழைந்தான் ஆதித்யன். மதிய உணவுக்கு பிறகு ஓய்வாக படுக்கையில் சாய்ந்திருந்த நித்திலாவிடம் வந்த ஆதித்யன் அவள் உண்ண வேண்டிய மாத்திரைகளை எடுத்து நீட்டினான். மாத்திரையை வாயில் போட்டவளின் கையில் தண்ணீர் டம்ளரை திணித்தான். அவனது அக்கறையில் அவளுடைய மனம் நெகிழ்ந்தது. காதலுடன் அவனை நோக்கியவளின் முகம் ஒரு கணம் வேதனையில் கசங்கியது. மூன்று மாதங்களாக மழிக்கப்படாத தாடியுடன் சரியான உணவும் உறக்கமும் இல்லாததால் சற்று இளைத்து கருத்து போய் இருந்தவனின் தோற்றம் அவளுக்கு வருத்தத்தை தந்தது.
ஆது மெதுவாக அவள் அழைக்க ம் மருந்து மாத்திரைகளை அதற்குரிய கபோர்டில் வைத்தபடி முணுமுணுத்தான் அவன். ஏன் ஆது இப்படி இருக்கிறீங்க? தாடியை ஷேவ் பண்ணாமல் சரியாக முடி வெட்டிக்காமல் நீங்கள் இப்படி இருக்க வேண்டாம் ஆது. என்னுடைய ஆது அத்தான் எப்பவும் கம்பீரமாக இருக்கணும். சரி, நீ படுத்து தூங்கு. உணர்ச்சியில்லாத குரலில் உரைத்தவன் உடனே வெளியேறிவிட்டான். ஆனால் அடுத்த நாளே அவள் கூறியிருந்தபடி தாடியை அழகாக மழித்து ட்ரிம் செய்து தலைமுடியை வழக்கம் போல் வெட்டி பழைய கம்பீரத்துடன் மிளிர்ந்திருந்தான். அகம் தொட வருவான்.
பூவில் இருந்து இதழ்கள் உதிர்வது போல் காலம் என்னும் நாட்காட்டியிலிருந்து ஒரு நாள் உதிர்வதும் மறுநாள் மலர்வதுமாக ஆறு மாதங்கள் ஓடிவிட்டிருந்தன. நித்திலா இப்பொழுது பூரண குணமடைந்திருந்தாள். பழைய உற்சாகத்தோடு வலம் வர ஆரம்பித்திருந்தாள். அவள் வேகமாக குணமடைந்ததற்கு முக்கியமான காரணம் ஆதித்யன் என்றால் மிகையாகாது. அந்த அளவிற்கு அவள் உடன் இருந்து கண்ணும் கருத்துமாய் கவனித்து கொண்டான். அவளுக்கு மாத்திரை தருவது, அவளை சாப்பிட வைப்பது என ஆரம்பித்து இன்னும் பிற தேவைகளையும் அவனே பார்த்து கொண்டான். மகளுக்கு உடல்நிலை சரியில்லாத நிலையில் அவளை விட்டுவிட்டு ஊருக்கு செல்ல மனம் வராமல் ஒரு மாதம் மகளுடன் தங்கிவிட்டுத்தான் சென்றார் மீனாட்சி. ஆனால் நித்திலாவை கவனிக்கும் வேலையை ஆதித்யன் அவருக்கு விட்டு வைக்கவில்லை. மாப்பிள்ளையின் மனமறிந்து அவரும் இங்கிதமாய் ஒதுங்கிக் கொண்டார். இதில் என்ன விஷயம் என்றால், அவளுக்கு தேவையான ஒவ்வொன்றையும் பார்த்து பார்த்து செய்பவன் மறந்தும் அவளிடம் பேசியிருக்கவில்லை. அவள் பேசினால் மட்டுமே இவன் பதில் கூறுவான், அதுவும் அளவாக. ஒரு மாதம் வரை வீட்டில் இருந்தபடியே அலுவலக வேலைகளை கவனித்து கொண்டவன் அவள் குணமடைந்த பிறகுதான் அலுவலகத்திற்கு செல்ல ஆரம்பித்தான். எப்பொழுதும் அவன் முகத்தில் ஒரு இறுக்கம் குடிக்கொண்டிருக்கும். சில சமயங்களில் இரவில் இவள் திடீரென்று கண் விழிக்கும் போது அவளையே இமைக்காத பார்வை பார்த்து கொண்டு அமர்ந்திருப்பான் ஆதித்யன். என்னாச்சு ஆது, ஏதாவது வேண்டுமா? அவள் வினவினால் வலி நிறைந்த புரியாத பார்வையை அவளை நோக்கி வீசிவிட்டு படுத்து விடுவான். அந்த பார்வைக்கான அர்த்தம் என்ன என்பதை அவளால் சத்தியமாய் புரிந்து கொள்ள முடியவில்லை. நாளாக ஆகத்தான் ஆதித்யனது விலகலை அவள் கவனித்தாள். ஏன் என்று காரணம் கேட்பவளிடம் மீண்டும் அதே வலி நிறைந்த புரியாத பார்வையை செலுத்திவிட்டு அவ்விடத்தை விட்டு அகன்று விடுவான். அதையும் மீறி அவள் பேச வந்தால் எனக்கு வேலை இருக்கு என்று கூறி மடிக்கணினியை எடுத்து வைத்து கொண்டு அமர்ந்து விடுவான். வேலையில் ஆழ்ந்து விடுபவனிடம் அவளால் பேசவும் முடியாது. அன்று இரவு உணவை முடித்துவிட்டு தங்களது அறைக்கு வந்தவள், இன்று என்ன ஆனாலும் சரி அவரிடம் பேசியே தீர வேண்டும் என்ற உறுதியோடு உறங்காமல் விழித்திருந்தாள். பால்கனியில் அமர்ந்திருந்தவனின் காதில் ஆதித்யனின் கார் வந்து நிற்கும் சத்தம் கேட்டது. கடிகாரத்தை பார்த்தாள். அது பனிரெண்டு மணி என காட்டியது. இப்பொழுதெல்லாம் அவள் அவ்வளவு நேரம் விழித்திருப்பதில்லை. ஆதித்யன் தான் அதட்டி மிரட்டி எனக்காக காத்திருக்க வேண்டாம், நேரத்தோடு சாப்பிட்டுவிட்டு தூங்கு என கட்டளையிட்டிருந்தான். அவனது அழுத்தமான அதட்டலை மீற முடியாமல் அவன் சொன்னபடி நேரத்தோடு உறங்கி விடுவாள். அறைக்குள் நுழைந்த ஆதித்யன் கட்டிலில் அமர்ந்திருந்த மனைவியை பார்த்து புருவம் உயர்த்தினான். அவள் அமைதியாகவே அமர்ந்திருக்கவும் தோளை குலுக்கியபடி குளியலறைக்குள் புகுந்து கொண்டான். குளித்து முடித்துவிட்டு இரவு உடையுடன் அவன் வெளியே வந்தபோதும் அவனது மனையாள் விழித்து கொண்டு கட்டிலில்தான் அமர்ந்திருந்தாள். அவளை கண்டு கொள்ளாமல் சோபாவில் சென்று அமர்ந்தவன் மடிக்கணினியை எடுத்து வைத்து கொண்டான். நான் உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும் என்றவளை நிமிர்ந்தும் பார்க்காது மடிக்கணினிக்குள் தலையை புதைத்திருந்தவன், எனக்கு வேலை இருக்கு என்று முணுமுணுத்தான். நான் உங்ககிட்ட பேசணும்னு சொன்னேன் அழுத்தமாக அவள் கூற, நான் உன்கிட்ட வேலை இருக்குதுன்னு சொன்னேன் என்றான் அவன் அதைவிட அழுத்தமாக. அவனது பேச்சு அவளுக்கு கோபத்தை தர வேகமாக அவனருகில் சென்றவள் அதைவிட வேகமாக அவன் மடியிலிருந்த மடிக்கணினியை பிடுங்கி தரையில் வீசியெறிந்தாள். மடிக்கணினியை தூக்கி வீசிவிட்டாளே தவிர அவளுக்கும் உள்ளுக்குள் பயமாகத்தான் இருந்தது. போச்சு, கோபப்பட்டு கத்த போறான். பயந்து கொண்டே அவனை நிமிர்ந்து பார்க்க அவனோ அசால்ட்டாக அவளை நோக்கியவன் எதுவுமே நடக்காததைப் போல் தன் இரு கைகளையும் தலைக்கு மேல் உயர்த்தி சோம்பல் முறித்தபடி படுக்கையில் சென்று குப்புற விழுந்தான். இவனுக்கு ஏதாவது பைத்தியம் பிடிச்சிருக்கா? இவ்வளவு அமைதியா இருக்கிற ஆள் இல்லையே இவன். தன் போக்கில் அவள் யோசித்து கொண்டிருக்க கட்டிலில் குப்புற விழுந்த ஆதித்யனோ கை கால்களை பரப்பிக்கொண்டு தூங்க எத்தனித்தான். ஹலோ பாஸ், எழுந்திரிங்க, நான் உங்ககிட்ட பேச வேண்டியிருக்கு. படுத்திருந்தவனின் அருகில் ஓடியவள் அவனது தோளை பிடித்து உலுக்கியபடி கூற அவளது கைகளை விலக்கிவிட்டவன் எனக்கு டயர்டா இருக்கு என்றபடி கண்களை மூடிக்கொண்டான். இப்போ எழுந்திருக்க முடியுமா முடியாதா? அவள் கேட்டதற்கு அவனிடம் எந்த பதிலும் இல்லை. சிறிது நேரம் அமைதி நிலவியது. எங்கே ஒரு ஆக்ஷனும் இல்லை, அமைதியா படுத்து தூங்கிட்டாளா? கண்ணை மூடி படுத்திருந்தவன் யோசித்து கொண்டிருக்கும் போதே அவனது முதுகில் பாரமாக ஏதோ அழுத்தியது. திடுக்கிட்டு போய் முகத்தை மட்டும் திருப்பி பார்க்க அவனது மனையாள் தான் அவனுக்கு இருபுறமும் கால் போட்டபடி அவனது முதுகில் ஏறி அமர்ந்திருந்தாள். அமர்ந்திருந்தவள் சும்மாவும் இருக்காமல் அவனது முடியை தன் இரு கைகளாலும் பிடித்து இழுத்து, என்கிட்ட பேச முடியுமா முடியாதாடா என்று அவன் தலைமுடியை பிடித்து உலுக்கினாள். அவனுக்கு எங்கே அதெல்லாம் உரைத்தது. தன் முதுகின் மேல் கிட்டத்தட்ட படுத்த நிலையில் இருந்த அந்த மலர் மூட்டையின் எழில்களில் சிக்கி சின்னாபின்னமாகிக் கொண்டிருந்தான் அந்த ஆண்.